ஓம் சாந்தி. நான் சதா ஆடாத அசையாத ஸ்திதி என்ற ஆசனத்தில் நிலைத்திருக்கும் சர்வசக்தி சொரூபமான ஆத்மா. நான் சதா வெற்றியாளராக இருக்கும் ஆத்மா. நாம் சிவசக்தி பாண்டவ சேனையாக இருக்கும் ஆத்மா. நான் ஆத்மா இந்த சரீரம் என்ற கோவிலிலிருந்து விடுபட்டு ஒரு ஃபரிஸ்தாவாக பாப்தாதாவை சந்திப்பதற்காக வதனத்தை நோக்கி பயணம் செய்கின்றேன். நான் வதனத்தில் பாப்தாதாவிடமிருந்து ஆன்மீக சக்திகளை பெற்றுக்கொண்டு அவர் முன்னால் அமர்ந்து அவரிடம் ஆன்மீக உரையாடல் செய்கின்றேன். இன்று பாக்ய விதாத்தா பாப்தாதா நாலாபுறங்களிலும் உள்ள ஒவ்வொரு குழந்தையினுடைய நெற்றியில் பாக்கியத்தின் மூன்று ரேகைகளை பார்த்து கொண்டிருக்கின்றார். ஒன்று பரமாத்மா பாலனையின் பாக்கியவான் ரேகை. இரண்டாவது சத்தியமான ஆசிரியரின் சிரேஷ்ட படிப்பின் பாக்கியவான் ரேகை. மூன்றாவது ஸ்ரீமத்தினுடைய ஜொலிக்கக்கூடிய ரேகையாகும். நீங்கள் அனைவரும் கூட தங்களுடைய மூன்று பாக்கியத்தின் ரேகைகளை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் தானே என்று பாப்தாதா கேட்கின்றார். அதற்கு நான் ஆம் தந்தையே என்று பதிலுரைக்கின்றேன். எப்பொழுது பாக்ய விதாத்தா குழந்தைகளாகிய உங்களுடைய தந்தையாக இருக்கின்றாரோ அப்பொழுது சிரேஷ்ட பாக்கியம் உங்களைத் தவிர வேறு யாருக்கு இருக்க முடியும்?
கோடிகளில் ஒருவர் ஆகிவிட்டீர்கள் அல்லவா? இந்த அளவு சிரேஷ்ட பாக்கியம் சங்கல்பத்தில் கூட இருந்ததில்லை. இப்பொழுது ஒவ்வொருவருடைய உள்ளமும் அடைந்துவிட்டேன் என்ற பாடலை பாடிக்கொண்டிருக்கின்றது. ஆஹா பாபா ஆஹா என்று குழந்தைகள் கூறுகின்றார்கள். மேலும் ஆஹா குழந்தைகளே ஆஹா என்று தந்தை கூறுகின்றார். இந்த பாக்கியத்தை சதா நினைவு சுரூபமாக இருக்க வேண்டும். நினைவு சுரூபமே சக்திசாலி சுரூபமாகும். யார் நினைவு சுரூபமாக இருக்கிறார்களோ அவர்கள் நிரந்தரமாக இயல்பான சுரூபத்தில் இருக்கின்றார்கள். ஆகவே இந்த சங்கம யுகம் உழைப்பதற்கான யுகம் அல்ல, சர்வ பிராப்திகளினுடைய அனுபவங்களுக்கான யுகமாகும். இப்பொழுது உழைப்பிற்கான பலனை பெறுவதற்கான சமயமாகும். இப்பொழுது இந்த மறுபிறவியில் கூட ஆத்ம அபிமானி ஸ்திதி அவ்வாறே இயற்கையாக இயல்பாக இருக்க வேண்டும். ஆத்மா என்ற பாடம் இயற்கையானதாக இயல்பானதாக ஆகிவிட வேண்டும். இப்பொழுது நிரந்தரமாக மற்றும் இயல்பாக நினைவு சுரூபமாக ஆகியே தீர வேண்டும். நஷ்டமோகா நினைவு சுரூபம் என்ற இந்த சிறிய தேர்வே அனைத்து பிராமணர்களுக்கும் இறுதியான கடைசி தேர்வாக இருக்கும். இந்த வருடம் சதா ஆத்ம அபிமானி நினைவு சுரூபமாகுக என்று Bapdada கூறுகின்றார்கள்.
ஜீவன் முக்தி அடைவதற்கு முன்பாக கடின உழைப்பிலிருந்து முக்தி அடைந்தவர் ஆகுங்கள். இந்த ஸ்திதியானது சமயத்தை அருகாமையில் கொண்டு வரும் மற்றும் உலகத்தில் உள்ள உங்களுடைய அனைத்து சகோதர சகோதரிகளை துக்கம், அசாந்தியிலிருந்து விடுபடச் செய்யும். உங்களுடைய இந்த ஸ்திதியே ஆத்மாக்களுக்காக முக்தி தாமத்தின் கதவுகளை திறக்கச் செய்யும். ஆகவே இயல்பான நினைவுடையவராக மற்றும் சக்திசாலி சொரூபமாக எந்த அளவுக்கு ஆகியிருக்கின்றேன் என்பதை சோதனை செய்யுங்கள். சக்திசாலி சொரூபமாக வேண்டும். இதுவே வீணானதை சகஜமாக முடிவடையச் செய்துவிடும். இந்த வருடம் பிரச்சனை முடிவடைய வேண்டும் மற்றும் சமாதான சக்தி சுரூபமாக வேண்டும். என்ன ஆனாலும் சரி, இமயமலையை விட பெரியதாக இருந்தாலும் 100 மடங்கு பிரச்சனையின் சுரூபமாக இருந்தாலும் அது உடல் மூலமோ மனதின் மூலமோ மனிதர் மூலமாகவோ இயற்கை மூலமாகவோ வரக்கூடிய பிரச்சனையாக இருக்கலாம். சூழ்நிலை உங்களுடைய சுயஸ்திதிக்கு முன்னால் ஒன்றுமே கிடையாது. சுய ஸ்திதிக்கான சாதனம் ஸ்வமானமாகும். ஸ்வமானம் இயற்கையாக இருக்க வேண்டும். கல்பத்திற்கு முன்னர் நீங்கள்தான் ஆகியிருந்தீர்கள், நீங்கள்தான் ஆகியிருக்கின்றீர்கள். ஒவ்வொரு கல்பத்திலும் நீங்கள்தான் ஆகுவீர்கள். இது உறுதியானது.
உங்களுக்கோ தேர்ச்சிக்கான சான்றிதழ் கிடைத்துவிட்டது. நாம் தான் தேர்ச்சி பெற்றவர்கள். இது உறுதியானது தானே என்று பாப்தாதா கேட்கின்றார். இப்பொழுது சமயத்தை அருகாமையில் கொண்டு வந்தே ஆக வேண்டும் என்ற இந்த சங்கல்பம் செய்யுங்கள். ஆத்மாக்களுக்கு முக்தி அளிக்க வேண்டும். ஆனால் அது எப்பொழுது நீங்கள் சிந்திப்பதை நினைவு சுரூபத்தில் கொண்டு வருவீர்களோ அப்பொழுதே நடக்கும். அரவணைப்பது என்றால் தந்தைக்கு சமமாக ஆக்குவது, சகயோகம் கொடுப்பதாகும். மரியாதை கொடுக்க வேண்டும் மற்றும் ஸ்வமானத்தில் இருக்க வேண்டும். சக்திசாலியாகி சக்திசாலி ஆக்க வேண்டும். அனைத்தையும் விட எளிதான முயற்சி ஆசீர்வாதம் கொடுங்கள், ஆசீர்வாதங்கள் பெறுங்கள் என்பதாகும். மரியாதை கொடுங்கள் மற்றும் மகிமைக்கு தகுதியானவராகுங்கள். எந்த அளவிற்கு மரியாதைக்கு உரியவர்களாக ஆகுவீர்களோ அந்த அளவு ராஜ்ய அதிகாரியாக மற்றும் பூஜைக்குரிய ஆத்மாவாக ஆகுவீர்கள். நல்லது என்று பாப்தாதா தனது உரையை முடிக்கின்றார். இப்பொழுது என் தலை மீது கை வைத்து வரதானங்களை வழங்குகின்றார். சிரேஷ்ட பாக்யவான் ஆத்மா, கோடியில் ஒரு சில விசேஷ ஆத்மா, சதா சுமானத்தில் இருக்கக்கூடிய, மரியாதை கொடுக்கக்கூடிய, சேவை செய்யக்கூடிய ஆத்மா, சதா நினைவு சொரூபம் மற்றும் சக்தி சொரூப ஆத்மா, சதா ஆடாத அசையாத ஸ்திதி என்ற ஆசனத்தில் நிலைத்திருக்கும் சர்வ சக்தி சுரூபமான ஆத்மா.
ஸ்வமானம் என்ற ஆசனத்தில் நிலைத்திருந்து ஒவ்வொரு சூழ்நிலையையும் கடந்து செல்லக்கூடிய சதா வெற்றியாளர் ஆத்மா. அனைத்து பற்றுகள் மீதும் வெற்றி அடையும் சிவசக்தி பாண்டவசேனை ஆத்மா. இப்படி தந்தை கொடுத்த அனைத்து வரதானங்களையும் என்னுடைய புத்தி என்ற பையில் நிரப்பிக்கொண்டு தந்தையிடமிருந்து விடைபெற்று மீண்டும் இந்த சரீரத்தில் அவதரிக்கின்றேன். ஓம் சாந்தி.